பக்கத்துல சொல்லுங்க, அவருக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த நேரத்துல கொடுக்கணும், எப்போ உயர்த்தணும், எப்போ ஆசீர்வதிக்கணும். சொல்லுங்க, எப்போ குழியில் இருக்கிற உங்களை வெளியே கொண்டு வரணும். சொல்லுங்க, எப்ப சிறைச்சாலை இருக்கிற உங்களை வெளியே கொண்டு வரணும். சொல்லுங்க, எப்போ அரண்மனையில கொண்டு போய் நிறுத்தணும், எப்போ சிங்கக்கெபிலிருந்து வெளியே கொண்டு வரணும், எப்போ அக்கினி ஜுவாலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு அவருக்கு தெரியும். சொல்லுங்க, யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு என்ன தெரியுமா? அவரை விடாம கேளுங்க, விடாம தேடுங்க, விடாம தட்டுங்க. கேட்கிறவர்களுக்கு கேட்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும், தேடுகிறவர்களுக்கு கண்டடைவார்கள், தட்டுகிறவர்களுக்கு கர்த்தர் திறந்து கொண்டே இருப்பாரு. நீதிமான் விரும்புகிற காரியம், தேவ பிள்ளை விரும்புகிற காரியம் அவர்களுக்கு கொடுக்கப்படும்.